அண்மை செய்தி, தாம்பரம் அருகே அதிமுக மாமன்ற உறுப்பினர் வீட்டில் நாட்டு வெடிகுண்டு வீசிய மர்ம நபர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அப்துல் காதர் இணைப்பில் இருக்கிறார். அப்துல் காதர், இந்த சம்பவத்துக்கு காரணம் என்ன? இதில் ஈடுபட்டவர்கள் யார்? முதற்கட்ட விசாரணையில் கிடைக்கப்பட்ட தகவல்களை சொல்லுங்க.
சரவணன், சென்னை தாம்பரம் மாநகர காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ஓட்டேரி காவல் நிலையம் உட்பட்ட கொளப்பாக்கம் பகுதியில் தான் இந்த சம்பவமானது நடைபெற்றது. கொளப்பாக்கம் ஆனது நெடுங்குன்றம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதியாகும். நெடுங்குன்றம் ஊராட்சியில் 12வது வார்டு அதிமுக கவுன்சிலராக இருப்பவர் முத்துப்பாண்டியன். இவர் அதே பகுதியில் ஒரு உணவகம் ஒன்றை, மெஸ் ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இன்று காலை அதிகாலை அந்த உணவகத்துக்கு தேவையான உணவுகளை தயார் செய்து கொண்டிருக்கும் போது அந்த வழியாக வந்த மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்கள் அடுத்தடுத்து இரண்டு நாட்டு வெடிகுண்டுகளை முத்துப்பாண்டியை குறிவைத்து வீசியதாக கூறப்படுகிறது. அப்போது அவர் மனைவி மட்டும் இருந்ததால் அந்த குண்டானது நேராக அந்த கடையின் வெளி பக்கம் மட்டும் இருந்ததால் இதில் எந்த விதமான பாதிப்பும் காயமும் ஏற்படவில்லை. உடனடியாக இது தொடர்பாக ஓட்டேரி காவல் நிலையத்துக்கு புகார் அளிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு தாம்பரம் துணை ஆணையர் பவன்குமார் ரெட்டி மற்றும் காவல் ஆய்வாளர் வனராஜா உள்ளிட்டோர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் எந்த பாதிப்பும் ஏற்படாவிட்டாலும் நாட்டு வெடிகுண்டு வீசிய சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது தொடர்பாக உடனடியாக முத்துப்பாண்டி அளித்த புகாரின் பேரில் விசாரணையை தொடங்கினர். குறிப்பாக மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டு அந்த வெடிகுண்டு துகள்கள் குறித்து ஆய்வு செய்து அந்த வெடிகுண்டு துகள்களையும் தடயவியல் துறையினர் கைப்பற்றி சென்றுள்ளனர். ஏற்கனவே ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இதே காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ஓட்டேரி பகுதியில், வண்டலூர் பகுதிகளில் நாட்டு வெடிகுண்டு வீசி குற்றவாளி ரவுடிகள் ஏற்கனவே திமுக பிரமுகரை வெட்டி கொலை செய்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் மீண்டும் தற்போது அரசியல் பிரமுகரை குறிவைத்து இந்த நாட்டு வெடிகுண்டு வீசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்பட்டுள்ளது. தற்போது இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஒருவரை தற்போது போலீசார் பிடித்துள்ளனர். ஓட்டேரி காவல் ஆய்வாளர் வனராஜா தலைமையிலான துறையினர், காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்ததன் அடிப்படையில் அந்த வழியாக வந்து சென்ற அந்த மோட்டார் சைக்கிள் பதிவெண்ணை வைத்து தற்போது ஒரு பிடித்துள்ளனர். அவர் பெயர் அர்ஜுன் என்பது தெரிய வந்துள்ளது. எதற்காக இவர் அந்த ஓட்டலின் மீது நாட்டு வெடிகுண்டு வீசினார்? ஏதோ முன்பகையா, அது அரசியல் காரணமா, எதற்காக இந்த குண்டு வீசப்பட்டிருந்தது குறித்து தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சரவணன்.